அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இப்போ வீடு கட்ட பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டணும்னு வச்சுப்போம். இப்போ வீடு கட்ட போகிறோம். நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஏழு விஷயங்கள் கடைப்பிடிக்கணும்னு சொல்லி சீரீஸ் போட்டுட்ருக்கோம். இதில் வந்து இப்போ வந்து பிளானு, ஸ்ட்ரக்சரல், எலிவேஷன் பற்றி பேசிட்டோம். நாலாவது வந்து estimate. நம்ம கட்ட போகிற வீட்டுக்கு என்ன பட்ஜெட் ஆகும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள், அது இப்போ estimate எப்படி பண்ணணும், என்னென்ன விஷயம் வேணும், அதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பரான வாஸ்து plan, structural plan, elevation, estimate எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து பின்னாடி வரும். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம போடுற கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டையும் நம்மளுக்கு தெரிய வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ப்ளா ப்ராப்பரான பிளான் நம்ம சொன்ன மாதிரியே ரெடி பண்ணிட்டோம். ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கும் ரெடி பண்ணிட்டோம். எலிவேஷனும் ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டோம். இல்லை எலிவேஷனுக்கும் ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி வச்சுட்டோம். இவ்வளோ நம்ம செலவு பண்ண தயாராக இருக்கும்னு ஒதுக்கி வச்சுட்டோம். இப்போ வந்து ஒரு காஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடு கட்ட போகிறோம், இந்த அக்கா வீட்டுக்கு என்னென்ன எவ்வளோ செலவாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்னா, லம்சமாக ஸ்கொயர் ஃபீட்டில் ரேட்டை போட்டு பார்க்குறதுக்கு நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம இதில் கன்சிடர் பண்ணி ரேட்டு ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விஷயம் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வீடு கட்ட போகிற இடம் இருக்குது, ஒரு வீடு கட்ட போகிறோம், செட் பேக் விட போகிறோம். அப்போ வந்து வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் போடுறோமா, ஏன்னா அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது. செப்டி டேங்க் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுறோம். அப்போ செப்டி டேங்க் போடுறோமா? ஒரு சில ஏரியாவில் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் இருக்கலாம், செப்டி டேங்க் தேவைப்படாமல் இருக்கலாம். அப்போ செப்டி டேங்க் போடுறதா இருந்தால் செப்டி டேங்கான காஸ்ட்டு அதில் எடுக்கணும். அடுத்து சம்பு, நம்மளுக்கு தண்ணி தொட்டி தேவைப்படுதா? ஒரு சில இடத்துல போர் போடுவோம். இப்போ எங்கள் ஏரியாவிலலாம் போர் பண்ணணுனாலே ஒரு அஞ்சு லட்சம் போது வேணும். அப்போ போர் போடுறோம்னா அதையும் இந்த பட்ஜெட்டில் நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்போ வந்து இந்த மாதிரி இந்த வீடு அப்படிங்கிறத தவிர்த்து வெளியில் வர விஷயங்கள் காம்பவுண்ட் வாலு, சம்பு, செப்டி டேங்கு, போரு, வீட்டுக்கு வைக்கிற எலிவேஷனு, இந்த விஷயங்கள்லாம் வேணும். அடுத்தபடியாக ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் வந்து ட்ராயிங்கில் வந்திருக்கும். அப்போ ஃபவுண்டேஷன் என்ன ஃபவுண்டேஷன் இருக்குது, அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும், அது மாதிரி பேஸ்மெண்ட் ஹைட்டு எவ்வளோ, அதில் பில்ட்டு வருதா, அதுக்குள்ளே ஃபில் பண்ண போகிறது என்ன மெட்டீரியலு, அதுக்கான காஸ்ட் என்ன, ரூஃப் ஹைட்டு இப்போ எல்லோரும் ஸ்டாண்டர்டு பத்துன்னு பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சிலர்லாம் பதினொன்றும் கேட்குறாங்க. ஃபால் சீலிங் பண்ணால் நல்லாயிருக்கும், பதினொன்றையும் கேட்குறாங்க. விண்டோ சைஸ்லாம் பெருசு பெருசாக போகும்போது செலவுகள் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ வந்து என்ன மாதிரியான மரம் போடுறோம், மெயின் டோரோட சைஸ்லாம் என்ன, மெயின் டோர் சைஸ் பெருசாக பெருசாக காஸ்ட்டு நிறைய கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து ரூஃப் ஹைட்டு, இந்த மரம், மெயின் டோர் விஷயங்கள் இது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங், நம்ம டைல்ஸ் போடுறோமா, கிரானைட் போடுறோமா அப்படிங்கிறத பொறுத்தும் நம்மளுடைய காஸ்ட்டு வேரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக எலக்ட்ரிக்கல், என்ன ஒயர் போட போகிறோம், என்ன சுவிட்சு போட போகிறோம், உட்டன் பாக்ஸாக மெட்டல் பாக்ஸுங்கிறத பொறுத்து காஸ்ட்டு ஏறி இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல் இன்றைக்கி வந்து ஆற்று மணல் கிடைக்கிறதெல்லாம் கிடைச்சாலுமே ரேட் அதிகமாக தான் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம எம்சண்ட் போடுறோமா, இந்த மாதிரி மணல் ரிவர் சாண்ட் போடுறோமா அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம யூஸ் பண்ணுற கல் இன்றைக்கி நிறைய வெரைட்டி வந்தாச்சு. செங்கல், செங்கல்லையும் நிறைய டைப், நாட்டுக்கல், இப்போ சேம்பர் கல், அதுக்கப்புறம் ஒயர் கட் கல், அதுக்கப்புறம் ஃப்ளையாசங்கல், அதுலேயே வெரைட்டி இருக்குது, ரேட்டை பொறுத்து மாறுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஏசி பிரிக்ஸு, இன்டர்லாக் பிரிக்ஸு, இந்த மாதிரி நிறைய டைப் வந்துச்சு. அப்போ நம்ம என்ன மாதிரியான டைப் நம்ம போகிறோம் அப்படிங்கிறது. அடுத்தபடியாக பிளாஸ்டிங்க்கு நம்ம பீசன்ட் போடுறோமா, சிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறோமா, நார்மல் ரிவர் சாண்ட் வாங்கி பூசுகிறோமா, இந்த விஷயங்கள் இருக்குது. ப்ளம்பிங் ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பிராண்டு பைப்ஸ் யூஸ் பண்ணுறோம், கிளா கிளாசெட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் என்ன யூஸ் பண்ண போகிறோம், நல்ல வித்தியாசம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெயிண்டிங் பெயிண்டிங் வந்து காமனாக இன்டீரியர் பட்டி, வால் பட்டி, சீலிங் பட்டி வைக்கிறோம். அது மாதிரி எலிவேஷனும் ஃபுல்லாக பட்டி வைக்கிறோம் ஒரு சில இடத்துல, ஒரு சில இடத்துல அவுட்ரு ஃபுல்லாகவே பட்டி வைக்கிறோம். அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் இருக்குது. அந்த பட்டியை செலக்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. பண்ண போகிற எமல்ஷன் வந்து நார்மலான பேசிக் போகிறோமா, இல்லை வந்து அதிலேயே நம்ம ராயலாக போகிறோமா அப்படிங்கிறத பொறுத்து பெயிண்டிங்கில் நல்ல காஸ்ட் வித்தியாசம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இன்டீரியர்ஸ் நம்ம பண்ண போகிறோம், மாடல் கிச்சன் பண்ண போகிறோம், வார்ட்ரோப் பண்ண போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம்னா அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும், மொட்டை மாடியில் சிப்ஸ் இழுக்க போகிறோமா, நம்ம வீட்டில் வந்து சிப்ஸ் இழுத்து கோடு போட்டது தான் வருஷம் ஆயிடுச்சு, அதனால் மெயின்டெனன்ஸு, அதனால் கொஞ்சம் இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால அங்கங்கே பாசம் படிக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. நம்ம வந்து மெயின்டெனன்ஸு நம்ம பண்ணணும். அப்போ வந்து நம்ம மே மொட்டை மாடியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சிப்ஸ் இழுத்துட்டு வெதர் பெயிண்ட் அடிக்கிறோமா, வெதரிங் டைல் போடுறோமா அப்படிங்கிறத பொறுத்தும், ஃப்ளோரிங் கிரானைட்டா மார்பிளா டைல்ஸாங்கிறத பொறுத்தும், இவ்வளோ விஷயங்கள் கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து எஸ்டிமேட்டை அரைவ் பண்ண முடியும். இது இல்லாமல் ஒரு எஸ்டிமேட்டை வந்து அரைவ் பண்ணுறதுங்கிறது நம்ம எதுவுமே தெரியாமல் ஆற்றுல காலை வைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு காஸ்ட்டை அரைவ் பண்ணிக்கிட்டு லம்சமாக சொல்லுவாங்க இவ்வளோ தாங்க ஆகும், அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், கம்பி நம்ம யூஸ் பண்ணுறதுலேயே வித்தியாசம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கம்பி வந்து நம்ம என்ன பிராண்டு போகிறோங்கிறத பொறுத்து உங்களுக்கு லட்சங்களில் வித்தியாசம் வரதுக்கே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் எஸ்டிமேட்டு ரொம்ப முக்கியம். எஸ்டிமேட் பண்ணுறதுனால என்ன ப்ளஸ்ஸுன்னா முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். எஸ்டிமேட் பண்ணால் தான் உங்களோட வேல்யூ தெரியும். அது தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து அதுக்கான ஸ்டெப்பை நீங்கள் எடுக்க முடியும். எஸ்டிமேட்டே தெரியாமல் இறங்கக்கூடாது, எஸ்டிமேட்டை தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக இது வந்து யாருக்கிட்ட எஸ்டிமேட் வாங்கணும்னா நம்ம பிளானு, ஸ்ட்ரக்சரல் எலிவேஷன் போடுற நம்மள மாதிரி டீமே பண்ணி தருவாங்க. இல்லை அப்படின்னா இதுக்குன்னு தனியாகவும் இப்போ நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டும் நம்மக்கிட்ட வந்தால் கூடவும் நம்ம எஸ்டிமேட் இந்த டீட்டெயிலாம் கொடுத்தாலும் நம்மளும் பண்ணி தருவோம். அந்த மாதிரியும் இன்ஜினியர்ஸ் வந்து உங்களுக்கு எஸ்டிமேட்டும் போட்டு தருவாங்க. ஸ்லாப் குண்டி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக பிரிச்சும் வாங்கி தனித்தனியாக எவ்வளோ சிமெண்ட் தேவை, எவ்வளோ மணல் தேவை, எவ்வளோ கம்பி தேவை அப்படி கூட நம்ம டீட்டெயில் வாங்கிக்கலாம். அதுவும் ரொம்ப பெஸ்ட்டு தான். நீங்கள் மெட்டீரியல் இல்லாமல் வந்து லேபர் கான்ட்ராக்ட் மாதிரி போக போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களும் வாங்கிக்கலாம். அதனால இந்த எஸ்டிமேட்டுங்கிற ஒரு பார்ட்டு ரொம்ப முக்கியம். எஸ்டிமேட் பார்ட் தெரிஞ்சால் தான் நம்ம இந்த பட்ஜெட் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா, நம்மளால் பண்ண முடியுமாங்கிறதே முடிவு பண்ண முடியும். அதனால் எஸ்டிமேட் ப்ராப்பராக போடுங்க. லம்சமாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை வச்சு கால்குலேட் பண்ணிக்காதீங்க. உங்கள் வீட்டுக்கு என்ன போட போகிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் இந்த வீடியோ உங்களுக்கு ரசிக்கிற மாதிரியும் இருக்கும். அப்போ வந்து ஒரு ஒரு பொருளும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ நம்ம ஒரு ஒரு பொருளும் இது தான் போட போகிறோம், இது தான் செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டியது யார் கையில் இருக்குது? வீட்டுக்காரங்க கையில் தான் இருக்குது. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா தோராயமாக ஒரு பிளானை போட்டு ஒரு வீடு அப்படி இல்லாமல் ஒரு வீடு கட்டுறோமா என்ன பொருள் யூஸ் பண்ணணும், எப்படி செய்யணும், அதை பார்த்து பார்த்து கட்டணும் இல்லைங்களா? பார்த்து பார்த்து கட்டணும்னா பார்த்து பார்த்து அதை ஒன்று ஒன்றையும் நோட் பண்ணணும். முதல்ல இதெல்லாம் தேவைன்னு நம்ம முடிவு பண்ணால் தான் நம்ம எண்ணம் தான் செயல்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இதெல்லாம் வேணும் இந்த வீட்டில் நினைக்கும் போது தான் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பொருள் தான் பண்ண போகிறோம், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். இந்தந்த விஷயங்கள் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குது, மார்க்கெட் எப்படி இருக்குது, என்னென்ன பொருள் கிடைக்கிது, நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணணும். பண்ணி தான் இந்த பிளானே எடுக்கணும். அதுக்கு estimate போடுறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் இன்புட் தேவைப்படும். இவ்வளோ விஷயத்தை வச்சு ஒரு இன்புட் போட்டு பண்ணும்போது தான் அது ninety five percent ninety percent அக்யூரேட்டாக ஒரு estimate உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் செய்யும் போதே அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வித்தியாசம் வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ இந்த வீடியோ வந்து வலியுறுத்துறதே ப்ராப்பராக ஒரு estimate போட்டு செய்யுங்க அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான சர்வீஸ் தேவைன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பெரிய சப்போர்ட் தரீங்க, அதனால தான் இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.